நான் என்ன பதிவில் சொல்ல போகிறேன்னா, கிராமத்துலேயோ ஒரு ஒரு ஊர்லேருந்து ஒரு டவுனை நோக்கி ஒரு பொண்ணையோ இல்லை தங்கச்சியவோ கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து ஒரு விவசாய குடும்பமாக இருப்பாங்க. அப்போ என்ன செய்வாங்கன்னா, வாழைத்தாறு, பலாப்பழம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு பஸ்ஸில் கொண்டு போவாங்க. கொண்டு போய் இப்படி தோள்பட்டையில் வச்சுக்கிட்டு வருவாங்க. அது மாதிரி இன்றைக்கி முக்கனிகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். முக்கனிங்கிறது வந்து நம்ம மா, பலா, வாழைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி முக்கனிகள் தான் இப்போ இருக்குது பாருங்கள். ஆனால் இப்போ வந்து பஸ்லலாம் எடுத்துக்கிட்டு டவுன்லலாம் கொண்டு போய் பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்லாம் யாரும் இப்போ கொண்டு போகிறது கிடையாது. ஏன்னா தூக்குறதுக்கு முடியல. அப்போ வந்து கூழ், கம்மங்கூழ், சோளக்கூழ், கேவுரு இதெல்லாம் அந்த உணவெல்லாம் சாப்பாட்டில் எடுத்துக்கிட்டாங்க. நல்லா வலுவாக இருப்பாங்க. அப்படி ஒரு வாழைத்தாரை தூக்கி இப்படி தோளில் வச்சுக்கிட்டு வருவாங்க. எங்கே அப்பச்சி போறீங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, என் பொண்ணு வீட்டுக்கு போகிறேன், தங்கச்சி எந்த ஊரில் தான் கட்டி கொடுத்துருக்கோம் அப்படிம்பாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் தூக்குறதுக்கு திராணி தெம்பு கிடையாது. அதனால் முக்கனியை கூட இப்போ யாரும் வந்து வாழைப்பழத்தையும் எடுத்துகிட்டு போகிறதில்ல. வேணா அங்கங்கே போய் கடையில் வாங்கிக்கிறது. பாருங்க, இப்போ இந்த பலாப்பழம், அந்த முக்கனின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு கனி பலாப்பழம். இப்போ இதெல்லாம் அறுத்து சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு வந்து சுகர் வந்துருச்சு அப்படின்றாங்க. ஏன்னா சுகர் இருக்குது, உங்களால் சாப்பிட முடியல, சாப்பிடக்கூடாது நீங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க பலாப்பழத்தை. வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு விருந்துன்னு வச்சுக்கோங்களேன். விரு ஒரு விருந்தாடி வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னா ஒரு விருந்து கொடுக்கணுன்னா ஃபஸ்ட்டு இலையில வந்து உப்பும் பழமும் தான் வைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ வந்து ஸ்வீட் வைக்கிறாங்க. விருந்தாளியாக போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு விருந்து விருந்தோம்பலில் வந்து ஃபஸ்ட்டு பழம் வைப்பாங்க, உப்பு வைப்பாங்க, அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு வைப்பாங்க சாப்பாடெலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், முக்கனியில் ஒரு கனி. எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து மரத்தில் ஏறி ஒவ்வொரு பழமாக பறிச்சு ஒவ்வொரு காயாக பறிச்சுட்டு வந்து தான் நாங்கள் இங்கே பழுக்க வச்சோம். இது வந்து எங்கள் ஊரில் மதுரையில் எங்கள் த காட்டிலே எங்கள் மரத்தில் விளைஞ்ச காய். இப்போ முக்கனியும் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் அதை விரும்பி நம்ம சாப்பிட முடியுதா பாருங்கள். மாம்பழம் சாப்பிட முடியல, வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டால் அதிகமாக சாப்பிட முடியல, பலாப்பழமும் சாப்பிட முடியல. அந்த நாளையில் பெரியவங்க ரொம்பவே சந்தோஷமாக முக்கனி சுவையும் அப்படிம்பாங்க. இப்போ அதில் ஒரு சுவை கூட நம்ம ஏன் நம்மளால் பார்க்க முடியல. ஏன்னா இப்போ வந்து எல்லாமே வந்து மருந்து மாயம் போட்டு வர்றதுனால இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுலேயே சுகர் வந்துடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறது உண்மைனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நம்ம தோட்டத்து மாம்பழம், நம்ம தோட்டத்து வாழைப்பழம், நம்ம தோட்டத்து பலாப்பழம் இத்தனையும் இருந்தும் நம்மளால் சாப்பிட முடியல. ஓகே பாய், மீண்டும் அடுத்த வீடியோவில்.